வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் REGULATING Act 1773 இதை பற்றி தான் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். REGULATING Act 1773 அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதாவது சார்ட்டர்ட் ஆக்ட் 1726ன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ரொம்ப முக்கியமான ஒரு ஆக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து REGULATING Act 1773. இப்போ இந்த ரெகுலேட்டிங் ஆக்டில் அதோட பேக்ரவுண்ட் என்ன, அதோட முக்கியத்துவம் என்ன, இந்த ரெகுலேட்டிங் ஆக்டில் என்னென்ன விஷயத்தெல்லாம் சொல்லியிருந்தாங்க, இந்த ரெகுலேட்டிங் ஆக்ட் வந்து இந்தியாவில் குறிப்பாக ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் எந்த வகையான மாற்றங்கள்லாம் உண்டு பண்ணுச்சு அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெகுலேட்டிங் ஆக்ட் உருவாகிறதுக்கான ரீசன் என்ன, எதுக்காக இந்த REGULATING Act 1773 அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகமாக இருந்துச்சு. குறிப்பாக 1757 பிளாசி போர்லையும் சரி, அதுக்கப்புறம் 1764ஆம் ஆண்டு பக்சார் போர்லையும் இந்த பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அப்படிங்கிறது வெற்றி பெற்று அதோட ஆட்சி பரப்பை வந்து விரிவுபடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதனால் பீகார், வங்காளம் மற்றும் ஒடிசா ஆகிய பகுதிகள் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட கட்டுப்பாட்டின் கீழே வந்துச்சு. அடுத்ததாக ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் வந்து நிறைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ் வந்து இருந்துச்சு. குறிப்பாக 1770ஆம் ஆண்டு வங்காளத்தில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய பஞ்சம் அப்படிங்கிறது வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து அதோட வரி வசூல் பண்ணுற அந்த விஷயத்தை வந்து ரொம்ப பாதிச்சிச்சு. மக்கள்கிட்ட வந்து அவங்க பஞ்சத்தினால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது ஈஸ்ட் இந்தியா கம்பெனியால் மக்கள்கிட்ட இருந்து வரி வந்து வசூல் பண்ண முடியல. அது வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை வந்து கொஞ்சம் குறைச்சிது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அப்படிங்கிறது அங்கே வேலை பார்க்குற பர்சன்ஸ் எல்லாருமே ப்ரைவேட் ட்ரேட் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தாங்க. அதாவது இவங்களே சொந்தமாக இந்தியாவிலேருந்து பொருட்களை நேரடியாக இங்கிலாந்திற்கு எடுத்துகிட்டு போய் அங்கே விற்பனை பண்ணி அவங்க நல்லா செல்வ செழிப்பாக இருக்க ஆரம்பித்தாங்க. இங்கே இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட நிதி நிலைமை அப்படிங்கிறது ரொம்ப மோசமடைஞ்சிட்டு வர்றதுக்கு இது ஒரு காரணமாக இருந்துச்சு. அடுத்ததாக இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஒரு குறிப்பிட்ட காலத்தில், அதாவது 1772 என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கிலாந்து பார்லிமெண்ட் அப்ரோச் பண்ணி எங்களுக்கு 1 lakh pound வந்து கடனாக கொடுங்க, ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை இதற்கு மேலே வந்து எங்களுக்கு ரன் பண்ணணும் அப்படின்னா அதற்கு நிதி வந்து எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது இந்த விஷயத்த பார்லிமெண்ட்டில் பேசும் பொழுது எல்லாருமே ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயிஸ் எல்லாமே இங்கிலாந்தில் நல்ல செல்வ செழிப்பாக இருக்கும் பொழுது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி மட்டும் எப்படி வந்து ஒரு நிதி நிலைமை இல்லாத ஒரு திவாலான கம்பெனியாக இருக்குது அப்படிங்கிற கொஸ்டின் எழுப்புறாங்க. அப்போ தான் என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை வந்து நேரடியாக இங்கிலாந்தோட பார்லிமெண்ட்டோட கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிற எல்லா தகவலையுமே நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணி ஒரு சட்டம் வந்து இயற்றுறாங்க. அதுதான் வந்து REGULATING Act 1773 அப்படின்னு சொல்லலாம். இந்த பொலிட்டிக்கல் அண்ட் கான்ஸ்டிடியூஷனல் ஹிஸ்ட்ரிக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல் வந்து அவைலபிள் இருக்குது. இந்த ஸ்டடி மெட்டீரியலில் political and constitutional history of இந்தியாவில் இருக்க அந்த சப்ஜெக்டில் இருக்கிற முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத யூனிட் வைஸாக கலெக்ட் பண்ணி அதை நீங்கள் எக்ஸாமில் வந்து என்னென்ன விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக குறிப்பிடணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக மென்ஷன் பண்ணி தெளிவான ஆன்சர்ஸை ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த ஸ்டடி மெட்டீரியல் தேவை அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. தமிழ் மீடியத்துக்கும் அவைலபிள் இருக்குது, இங்கிலீஷ் மீடியத்துக்கும் அவைலபிள் இருக்குது. தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ஆக்டின் கீழே நிறையா விதிகளை வந்து உருவாக்குறாங்க. அதில் முதல் விதி என்ன அப்படின்னா, வங்காளத்தோட கவர்னர் வந்து கவர்னர் ஜெனரலாக பணி மாற்றம் செய்யப்படுறாரு. இப்போது இந்த வங்காளத்துக்கு கீழே பாம்பேயும் மதராஸும் ரெண்டுமே வந்து இந்த வங்காளத்துக்கு கீழே நேரடி கட்டுப்பாட்டில் வருது. அதற்கு முன்னாடி நம்ம 1726 பார்த்த மாதிரி வங்காளத்தில் ஒரு ஆட்சி ஒரு அரசு நடக்கும். அதே மாதிரி பாம்பேயில் ஒரு அரசு நடக்கும், மதராஸில் வந்து ஒரு அரசு நடக்கும். இது எல்லாத்தையுமே மாற்றி வங்காளத்துக்கு கீழே ஒரே கவர்னர் ஜெனரல் கீழே இந்த பாம்பேயும் மதராஸையும் இந்த பிரசிடென்சியை வந்து வங்காளத்துக்கு கீழே கொண்டு வர்றாங்க. இது வந்து மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். முதல் முதலாக கவர்னர் ஜெனரல் யாராக வர்றாரு அப்படின்னா வாரன் ஹேஸ்டிங் தான் வந்து முதல் முதல் கவர்னர் ஜெனரலாக வர்றாரு. அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு மாற்றம் என்ன கொண்டு வந்தாங்க இந்த ஆக்டில் அப்படின்னா, இந்தியாவில் முதல் முதலாக உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து ஏற்படுத்தப்பட்டுச்சு. கல்கத்தாவில் வில்லியம் ஃபோர்ட் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த சுப்ரீம் கோர்ட்டை வந்து கொண்டு வர்றாங்க. நாம் ஆல்ரெடி 1726 ஆக்டில் பார்த்தோம். இங்கே இருக்கிற சிவில் வழக்குகளுக்கு நம்ம அப்பீல் போகணும் அப்படின்னா நேரடியாக பிரிவியூ கவுன்சிலுக்கு தான் போகணும். அது வந்து ரொம்ப நேரத்தையும் பணத்தையும் செலவு பண்ணுற விஷயமா இருந்துச்சுன்னு பார்த்தோம். அதை சரி பண்ணுறதுக்காக நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டை வந்து இந்தியாவில் கொல்கத்தாவில் வந்து அமைக்கிறாங்க. அடுத்ததாக கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொண்டு வர்றாங்க. அதாவது இங்கிலாந்தில் இருக்கிற இங்கிலாந்து பார்லிமெண்ட்டுக்கும் கீழே கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு குழு வந்து அமைக்கிறாங்க. அந்த கோர்ட் ஆஃப் டைரக்டர் அந்த குழு என்ன பண்ணுது அப்படின்னா நேரடியாக இந்திய நிர்வாகத்தில் கவனம் செலுத்துது. இங்கே இந்தியாவில் இருக்கிற கவர்னர் ஜெனரல் என்ன பண்ணுறாருன்னா இங்கே நடக்கிற அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் நடக்கிற எல்லா தகவலையுமே சேகரித்து இந்த கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அவங்களுக்கு வந்து அனுப்புறது தான் அவரோட மெயினான டியூட்டியாக இருக்குது. அப்படி அந்த கவர்னர் ஜெனரல் அனுப்புகிற அந்த தகவலை வந்து பார்லிமெண்ட்டில் சப்மிட் பண்ணுறது யார் அப்படின்னா இந்த கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. அடுத்ததாக முக்கியமான விஷயம் இதில் என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி இந்த ரெகுலேட்டிங் ஆக்டில் இருக்கிற மெயினான ப்ராப்ளம்ஸே இவங்க இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் வேலை பார்க்குற லேபர்ஸ் வந்து தனியாக ப்ரைவேட் ட்ரேட் பண்ணாங்க. அதை வந்து தடை பண்ணுறதா இந்த ஆக்டில் வந்து சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற எந்த ஒரு நபர்கிட்ட இருந்துமே இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க வந்து எந்த ஒரு பொருளுமே வாங்கக்கூடாது அன்பளிப்பா அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. அதுபோல் இந்தியாவில் அதிகாரிகள் ஏதாவது தவறு செய்கிறாங்க ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க அப்படின்னா அவங்க நேரடியாக இங்கிலாந்து பார்லிமெண்ட்டுக்கு கீழே விசாரணைக்கு உட்படுத்தப்படுற ஒரு வழிமுறையும் வந்து இந்த REGULATING Act 1773 வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அடுத்ததாக இந்த சட்டத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெகுலேட்டிங் ஆக்டோட முக்கியத்துவம் என்ன, மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டோட கட்டுப்பாடு வந்து முதல் முதலாக எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த REGULATING Act 1773க்கு அப்புறம் தான் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து நேரடியாக பார்லிமெண்ட்டோட கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்தது வந்து இந்த ரெகுலேட்டிங் ஆக்டுக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான சிக்னிஃபிகன்ஸ் என்ன அப்படின்னா சென்டரில் ஒரு மைய நிர்வாகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்படும். கவர்னர் ஜெனரலின் கீழே மற்ற ரெண்டு பிரசிடென்சியும் வந்ததுனால இது வந்து ஒரு மைய நிர்வாகமாக அமைகிறதுக்கு வந்து இந்த REGULATING Act வந்து ஹெல்ப் பண்ணுது.
படுத்தப்படுது.
அதுக்கப்புறமா இந்த இந்தியாவில் முறையோட அடிப்படையே வந்து முதல் முறையாக மறுவடிவம் பெற்று திருத்தி அமைக்கப்பட்டதாக சுப்ரீம் கோர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது பார்க்கப்படுது.
அடுத்ததாக அந்த அதிகாரிகள் இடையே நடக்கிற அந்த ஊழலை தடுக்கிறதுக்கு தேவையான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட்டுச்சு. நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி டைரெக்டாக அவங்க பண்ண தப்பை வந்து இங்கிலாந்து பார்லிமெண்ட் விசாரிக்கிறதுனால அந்த அதிகாரிகள் வந்து மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த ரெகுலேட்டிங் ஆக்ட் வந்து இந்தியாவில் குறிப்பாக அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் என்னென்ன தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இங்கே கவர்னர் ஜெனரல் அப்படிங்கிற ஒரு பதவி வந்து கொடுத்துருந்தாங்களே தவிர, ஆல்ரெடி நாம் பார்த்த மாதிரி இது 3 பகுதியாக பிரித்து ஒரு ஒரு பகுதியிலையுமே ஒரு கவர்னர் வந்து இருந்தார். இந்த கவர்னருக்கு வந்து ஒரு ஒரு பதவி கொடுத்துருந்தாங்க. இப்போது புதுசாக வந்து ஒரே கவர்னர் ஜெனரலின் கீழே மற்ற 2 பிரசிடென்சியும் கொண்டு வரும்போது இந்த கவர்னர் ஜெனரலோட அதிகாரம் வந்து என்ன அப்படிங்கிறத தெளிவாக வந்து வரையறுக்காமல் இருந்தாங்க. இதுதான் அடுத்து வந்த பிட் இண்டியா ஆக்டோட உருவாக்கத்திற்கு மெயினான காரணமாக இருந்துச்சு. அடுத்ததாக அந்த உச்சநீதிமன்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கொண்டு வந்தாலுமே அந்த உச்சநீதிமன்றம் அப்படிங்கிற அமைப்பு அங்கே இருக்கிற சிவில் வழக்குகளை கையாளுறதை தவிர அவங்க நேரடியாக ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட நிர்வாகத்திலையும் தலையிடுற மாதிரி இருந்துச்சு. இது வந்து இந்த நீதித்துறை வந்து அவங்களோட லிமிட் வந்து எந்த அளவுக்கு அப்படிங்கிறத இந்த ரெகுலேட்டிங் ஆக்டில் குறிப்பிடாமல் இருந்ததுனால இந்த மாதிரியான குழப்பங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இங்கிலாந்து பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ரெகுலேட்டிங் ஆக்டுக்கு அப்புறம் இந்தியாவில் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே கவர்னர் ஜெனரல் வந்து அந்த டைரக்டர்ஸ்க்கு வந்து அனுப்பி அவங்க வந்து பார்லிமெண்ட்டில் அதை பற்றி விவாதம் பண்ணுவாங்க. இதனால் மோஸ்ட் ஆஃப் the டே என்னாச்சு அப்படின்னா பார்லிமெண்ட்டில் இந்தியாவோட ப்ராப்ளம்ஸை பற்றி தான் விவாதம் பண்ண ஆரம்பித்தாங்க. அடுத்ததாக இந்த ரெகுலேட்டிங் ஆக்டில் இருக்கிற அந்த சில சில குறைகள் தான் பிட் இண்டியா ஆக்ட் அப்படிங்கிற ஒரு புதிய ஆக்ட் வந்து உருவாகிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக பார்க்கலாம். இது போல் இன்னும் பல வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Have a great day.